அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Janu Artsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து lettering art design பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம லெட்டர்ஸ் எல்லாம் எழுதுவோம் வாலில். நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் பேஸில் வந்து நம்ம சார்ட் பேர்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாலில் வந்து லெட்டர் art பண்ண போகிறோம். இதுக்கு தேவையானது ரெண்டே கலர் தான். நம்ம கலர் கலராக பண்ணலாம், ரெண்டே கலர் தான். ஒன்று white, ஒன்று black. இந்த ரெண்டு கலர் வச்சு சூப்பரான ஒரு லெட்டர்ஸ் ஒன்று எழுத போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எல்லாமே பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான், அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து பென்சிலால் ஃபஸ்ட்டு ஸ்கெட்ச் பண்ணிங்க. ஸ்கெட்ச் பண்ணி முடிச்சுட்டு அதன் பிறகு அவுட்லைன் பண்ணிங்க. இதில் எப்படின்னா ஒரு லெட்டர் இன்னொரு லெட்டருக்கு மேலே அந்த ஷேடோ பாடுற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஐடியா தான் இது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்கெட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அவுட்லைன் ஒன்று ஃபுல்லாக பண்ணிங்க. அவுட்லைன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டே கலர் தான். ஒன்று white, பேக்ரவுண்ட் கலரில் வர white ஒன்று, அதுக்கப்புறம் black ஒன்று. இது கண்டிப்பாக வந்து வாட்டர் பேஸில் தான் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஏன் நான் ஒவ்வொரு வீடியோலையும் வாட்டர் பேஸில் ஏன் பண்ணுறேன்னா, வாட்டர் பேஸ்ன்றது குயிக்காக ட்ரை ஆகும். எனாமல் பெயிண்ட்டுன்றது வந்து அவ்வளோ சீக்கிரம் ட்ரை ஆகுது. நம்ம அடுத்த கூட ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வாட்டர் பேஸில் மட்டுமே யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஸ்கெட்ச் பண்ணி முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து செகண்ட் கோடு வந்து அந்த ஷேடோலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting art design, house painting, structure பட்டி, வால் பட்டி, வால் design, நம்ம இந்த ஒர்க்கு மட்டும் தான் போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணுறது என்னென்னா, எல்லோரும் நீங்கள் பயன்பெறதுக்காக நம்ம போடுறோம் வீடியோ. அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மெயினாக ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இதில் A to Z வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்துட்டு எண்டு தள்ளி விட்டுட்டிங்கன்னா நான் சொல்கிற விஷயம் எதுவுமே புரியாது. அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே எந்த வீடியோவும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அவங்க எல்லாமே நம்ம பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும்தான், வேறு எதுவுமே போட மாட்டோம். இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர், இதை வந்து டபுள் லேயர் போடணும். பெயிண்டிங்னாலுமே நீங்கள் டபுள் லேயர் போட்டால் மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். நீங்கள் சிங்கிள் லேயர்லேயே போட்டு முடிச்சிட்டிங்கன்னா அதில் ஃபினிஷிங் சரியாக இருக்காது. அதுக்காக தான் இது வந்து ஏன் ஃபஸ்ட்டு வந்து இதில் அவுட்லைன் பண்ண சொல்கிறேன். இதில் ஏன்னா இதில் போட போகிறது ரெண்டே கலர் தான், black and white. ஏன்னா அவுட்லைன் வந்து நீங்கள் இப்போ கரெக்டாக பண்ணால் தான் வந்து உங்களுக்கு அந்த லுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் வந்து அந்த அவுட்லைன் பண்ணாமல் போடும்போது சில இடத்துல நீங்கள் தவறுதலாக பண்ணும்போது கூட அது ஏதாவது மிஸ்டேக் ஆனாலும் அது வந்து பெண்டு பெண்டாக ஒரு மாதிரியாக இருக்கும். இது வந்து ஷேடோ உங்களுக்கு அந்த நிழல் வந்து உங்களுக்கு அதில் பேக்ரவுண்டில் தெரிகிற மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாகவே முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க. என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆயிரம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெண்டு லேயர் போட்டாச்சு. உங்களுக்கே தெரியுது பாருங்கள். ஒரு லெட்டர்ஸ் இன்னொரு லெட்டருக்கு மேலே அதனுடைய ஷேடோ போடுற மாதிரி இதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆறு லெட்டர்ஸும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் இது. அதுக்கு தான் இது வந்து எல்லாமே எனாமல் பேஸ்லேயும் பண்ணலாம், வாட்டர் பேஸ்லேயும் எல்லா பேஸ்லேயும் பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்கும்போது நீங்களும் ட்ரை பண்ணால் தான் புரியும். இதில் அதேமாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம கஷ்டப்பட்டு பண்ணுறோம். அதில் வந்து குட் கமெண்ட்டும் வருது, பேட் கமெண்ட்டும் வருது. அதனால் யார் எது பண்ணாலும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை கரெக்டாக பண்ணினே இருங்க. அதுக்காக தான். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பெயிண்டிங் art design, கோயில் பெயிண்டிங் art design, இதில் நம்ம எல்லாமே நம்ம நம்பர் முதல் கொண்டு எல்லாமே போட்டிருக்கோம். ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. எல்லாமே நம்ம டவுட்டு எல்லாமே கிளியர் பண்ணி விடுவோம்.
எல்லாமே ஃபுல்லாகவே இதில் டபுள் லேயர் போட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபினிஷிங் ஒர்க் இருக்குது. இதுதான் அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம channel Janu arts, JANUARTS, Janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இதுக்கே பேக்ரவுண்டு அடிக்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.